சாய் பக்தர்களுக்கு வணக்கம். தினமும் சாயப்பா பொன்மொழிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்று என் அன்பு குழந்தைகளே, நம்முடைய மனநிலை எப்போதும் தெளிவாக இருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் என்ன செய்கின்றோம், எதற்காக செய்கின்றோம், நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை பற்றி நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இந்த உலகம் எப்போதும் ஒருவருக்கு ஒருவர், இன்னொருவருக்கு இன்னொருவர் என்று சமமாக எதையும் தருவதல்ல. இந்த உலகத்தை விடுங்க, நம்முடைய எண்ணமே நமக்கு சீரான மனநிலையை கொடுப்பதல்ல. நாம் மற்றவர்களை பார்த்து ஓடுகின்றோம். மற்றவர்கள் அவர்களை விட உயர்வானவர்களையோ அல்லது அவர்களுக்கு தேவையான மற்றவர்களை பார்த்து ஓடுகிறார்கள். உண்மையான தேவை நமக்கு என்ன என்பதை தெரிந்து கொள்ளாமல் அடுத்தவர்கள் செய்கிறார்கள், அடுத்தவர்கள் சம்பாதிக்கின்றார்கள், அடுத்தவர்கள் நன்றாக இருக்கிறார்கள் என்று நாம் அவர்களை பற்றியும் அவர் புராணங்களை பற்றியும் பாடிக்கொண்டிருப்போமே தவிர நம்மை பற்றி நாம் சிந்திப்பது குறைவுதான். எப்போதும் நமக்கு என்ன தேவைகள் இருக்கிறது என்பதை நாம் முதலில் தெரிந்து கொண்டால்தான் அதை பூர்த்தி செய்வதற்கான வழிகளை நம்மால் தேட முடியும். ஒருவருக்கு இடம் வாங்க வேண்டும், அது அவர்களுடைய தேவை. ஒரு சிலருக்கு வீடு கட்ட வேண்டும், அது அவர்களுடைய தேவை. ஒரு சிலர் நன்கு வேலை கிடைக்க வேண்டும், அரசாங்க வேலை கிடைக்க வேண்டும் என்பது அவர்களுடைய தேவை. ஒரு சிலருக்கு நூறு ரூபாய் இருந்தால் பிரச்சனை முடிந்துவிடும். ஒரு சிலருக்கு பத்தாயிரம் இருந்தால் பிரச்சனை முடிந்துவிடும். ஒரு சிலருக்கு லட்சக்கணக்கில் பணம் இருந்தால் பிரச்சனை முடிந்துவிடும். ஆக இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மனநிலை, ஒவ்வொரு தேவைகள். அடுத்தவர்களை பார்த்து நாம் ஓட ஆரம்பித்தால் கண்டிப்பாக நாம் விழுந்து விடுவோம். கண்டிப்பாக நாம் விழுந்து விடுவோம். தெரிந்த தொழிலில் நாம் ஓடுவது என்பது வேறு. தெரியாத விஷயங்கள் அடுத்தவர்களை பார்த்து நாம் செய்தால் அதில் நமக்கு நஷ்டங்களும் ஏற்படும். ஆக இதை கேட்கக்கூடிய ஒவ்வொரு சாயன் பிள்ளைகளுக்கும் ஒரு தேவை இருக்கும் தங்களுடைய வாழ்க்கையில். அந்த தேவையை முதலில் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். நமக்கு என்ன தேவை, நாம் எதனால் இந்த நிலைமையில் இருக்கின்றோம், அது பணக்காரனோ பணக்காரன் இல்லையோ, நம்முடைய நிலைமை இப்படி இருப்பதற்கு என்ன காரணம்? ஒன்று, நன்றாக இருந்தால் அதை தக்க வைத்து கொள்வதற்கான யோசனைகளை யோசிப்பது, அல்லது நன்றாக இல்லை என்றால் அதை எப்படி நாம் நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வது என்பதை பற்றி சிந்திப்பது. இப்படி நம்முடைய தேவைகளை அறிந்து அதை எப்படி பூர்த்தி செய்ய வேண்டும் என்பது மிக முக்கியம்.
அதை பற்றி யோசிக்கும்போது வாழ்க்கை மிக அழகாக மாறும். ஏன்னா இதை கேட்கக்கூடியவங்களும் சரி, நானும் சரி, பல நண்பர்கள் என்கிட்ட பேசும்போதும் சரி, ஏதாவது ஒன்று செஞ்சு மேலே வரணும் அப்படின்னு நிறையா பேர் சொல்லுவாங்க. டெய்லியும் ஒரு ஆயிரம் ரூபாய் நமக்குன்னு சம்பாதிக்கிற மாதிரி நம்ம ஒரு தொழிலை ஏற்படுத்தணும், இல்லை வருமானத்தை ஏற்படுத்தணும், அல்லது அதுக்கு உண்டான வேலைகளை நம்ம கண்டிப்பாக செய்யணும் அப்படி நிறையா பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய பேர் யோசனைகளும் தேடுவாங்க, நிறையா பேர்கிட்ட ஐடியா கேட்பாங்க. எல்லாம் கேட்கிறது பெரிய விஷயம் அல்ல. பல பேர்கிட்ட ஐடியா கேட்டு தெரிந்து கொண்டால் மட்டும் போதாது, அதை எக்ஸிக்யூட் பண்ணணும். அதை நடைமுறைப்படுத்தினால் மட்டுமே சாத்தியம். ஆக நீங்கள் முன்னேற வேண்டும் என்றால் முதலில் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பிறகுதான் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி உங்கள் மனம் உங்களுக்கு பல யோசனைகளை சொல்லும். உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு பல யோசனைகளை சொல்வார்கள். அதிலிருந்து ஒரு சிறந்த யோசனையை எடுத்து நடைமுறைப்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கை மேம்படும். ஆக அடுத்தவர்களை பார்த்து ஓடாமல் உங்களுக்கு எது தேவை என்பது உங்களுக்கு தான் தெரியும். உங்களுடைய குடும்ப சூழ்நிலை, உங்களுடைய சூழ்நிலை, உங்களை சுற்றி உள்ளவர்களினுடைய சூழ்நிலை, உங்கள் ஊரின் சூழ்நிலை அறிந்து நீங்கள் எப்படி நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை பற்றி சிந்திக்கும் போது மட்டுமே உங்கள் வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கும். அதே போல் நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யும்போது அதை பல பேரிடம் சொல்லுவதை விட சில பேர் சந்தோஷப்படுவார்கள், சில பேர் வயிறெறிவார்கள், சில பேர் நாம் கேட்கக்கூடிய ஐடியாக்களை வைத்து கொண்டு அவர்கள் அதை நடைமுறைப்படுத்தி அவர்களுக்கு அது சக்ஸஸாக கூட முடிந்துவிடும். இப்படி பல இடங்களில் பல பிரச்சனைகள் நாம் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இன்னும் பல பேர் நீங்கள் செய்யும் அந்த செயலுக்கான பிரச்சனைக்குரிய செயலை செய்வார்கள். நம்மை மன ரீதியான தொந்தரவு ஏற்படுத்துவார்கள். இது முடியும், முடியாது, இது நடக்கும், நடக்காது, உனக்கு இது தேவையா, உன்னுடைய குடும்ப சூழ்நிலைக்கு இது தேவையா, அப்படி இப்படின்னு உங்களை கஷ்டப்படுத்துவார்கள். மன ரீதியான தொந்தரவுகளையும் மூளை ரீதியான சலவைகளையும் செய்வார்கள். அது அத்தனையும் துடைத்து போட்டுவிட்டு உங்கள் மனம் என்ன சொல்கிறது என்பதை அறிந்து, உங்களுடைய சூழ்நிலை என்ன சொல்கிறது என்பதை அறிந்து, அதில் நாம் ஒரு விஷயத்தை செய்யும்போது நமக்கு வெற்றிகளை தருமா என்பதை ஆயிரம் முறை யோசித்து, ஆயிரம் பேரிடம் கற்றவர்களிடம் கேட்டறிந்து, பிறகு நீங்கள் அதை பற்றி தெரிந்து கொண்டு செய்யும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி போகும். ஏனென்றால் இந்த உலகத்தில் பணம் பணம் மிக முக்கியம். நீங்கள் ஒருவர் மீது அன்பு வைத்து கொண்டிருக்கின்றீர்கள் என்பதை நிரூபிக்க கூட பணம் வேண்டும். உங்கள் அம்மா மேலே நீங்கள் பாசமாக இருக்கலாம், உங்கள் ஒய்ஃப் மேலே, உங்கள் ஹஸ்பண்ட் மேலே, அக்கா தங்கச்சி யார் மேலே நீங்கள் பாசமாக இருந்தாலும் அந்த பாசத்தை நிரூபிப்பதற்கு பணம் மிக முக்கியம்.
பணம் மிக முக்கியம். ஆக இந்த உலக பணம் இல்லை என்றால் பிணத்திற்கு சமம். அதை மேம்படுத்த நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி சிந்தித்த ஒவ்வொருவரும் மேலே வந்து விட்டார்கள். நீங்கள் இதுவரை சிந்திக்காமல் இருந்தால் இனி சிந்திக்க ஆரம்பித்து விடுங்கள். இனி சிந்திக்க ஆரம்பித்து விடுங்கள். ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் வரும். எப்படி வரும்? நாம் தான் அமைத்து கொள்ள வேண்டும். யார் நமக்காக வந்து பாப்பா, தம்பி, அக்கா, நீங்கள் கஷ்டத்தில் இருக்கீங்க, நான் உங்களுக்கு ஐடியா சொல்கிறேன், இதெல்லாம் செய்யுங்க அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்படியே சொன்னாலும் ஒன்று அவங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா நாம் அவங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். ஏதோ சொச்சம் பேர் நீ உன்னுடைய கஷ்டம், உன்னுடைய உழைப்பு, நீ நன்றாக இரு என்ற மனநிலை கொண்டவர்கள் மிக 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 குறைவு, மிக மிக குறைவு. ஆகையால் சாயின் பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கை மிக அழகாக நகர்த்துவதற்கு நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் தெளிவான கண்ணோட்டங்களும் மிக முக்கியம். அதை நீங்கள் தான் வளர்த்து கொள்ள வேண்டும். அதை நீங்கள் தான் வளர்த்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் எதுவும் நடக்காது. எல்லாம் நல்லதுக்கே. ஒரு நாள் வாழ்க்கை மாறும், மிக அழகாக மாறும். சாய்பாபாவின் அருளால் உங்களோடு இருப்பது சாய்நாதர். உங்கள் வாழ்க்கையை அழகாக மாற்றக்கூடிய சக்தி உங்கள் மனதிற்குள் இருக்கிறது. அதை கற்றறிந்து வெளியில் கொண்டு வருவது சிறப்பு. அதற்கான முயற்சிகளை நீங்கள் தான் எடுக்க வேண்டும். எல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சாய்ராம்.